Seetharaman serial October 27 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. சீதா பயங்கரமாக வீட்டில் சாம்பிராணியெல்லாம் போட்டு பூஜை பண்ணிட்டுருக்காங்க. அப்போ பிரியா, சத்யா, அஞ்சலி 3 பேரும் வந்து பார்க்குறாங்க. சீதாவை பார்த்ததும் பயங்கரமாக கிண்டலாக சிரிக்கிறாங்க. என்ன பண்ணிட்டுருக்கா இவ லூஸ் மாதிரி அப்படின்னு அவங்க 3 பேரும் கேட்கவும், செல்வி அம்மா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அவங்க பயங்கரமாக பூஜை பண்ணிட்டுருக்காங்கங்கிறாங்க செல்வி. அவங்கள பார்த்தா எனக்கே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் கரெக்டாக மகா, அர்ச்சனா 2 பேரும் வராங்க. என்ன இவ பண்ணிட்டுருக்கா அப்படின்னு 2 பேரும் பேசிகிட்டு இருக்க, மகா எனக்கு அவளை பார்க்கவே ரொம்ப பயமாக இருக்குது மகாங்கிறாங்க அர்ச்சனா. அக்கா நீங்கள் வேறக்கா சும்மா இருங்க, அவள் ஏதோ பிளானோட பண்ணிட்டுருக்கா அப்படின்னு மகா சொல்லவும் கரெக்டாக சீதா வந்து டேர்ன் பண்ணி அவங்க பக்கத்தில் வராங்க. ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க, முதல்ல உன்னை இந்த வீட்டுக்குள்ளே விட்டதே தப்புங்கிறாங்க மகா. அதுக்கு பயங்கரமாக சீதா சிரிச்சுக்கிட்டே, தப்பு பண்ணது நான் இல்லை, தப்பு பண்ணவங்கள அந்த முத்தாரம்மன் சும்மா விட மாட்டா, அவ அம்மனா இல்லை காளியா வருவா, காளியா வந்து தப்பு பண்ணவங்களையெல்லாம் பழி வாங்குவா, நைட்டுக்குள்ளே என்ன நடக்க போகுதுன்னு நீங்களே பாருங்க அப்படின்னு சீதா சொல்லவும் அஞ்சலி, பிரியா, சத்யா 3 பேரும் பயங்கரமாக பயந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சீதா அங்கேருந்து போய் வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக சாம்பிராணி காட்டிட்டு இருக்காங்க. சித்தி எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது சித்தி, சீதா சொல்கிறதெல்லாம் பார்த்தா அப்படின்னு அவங்க சொல்லவும், நீங்கள் 2-3 பேரும் அமைதியாக இருங்க, குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் நமக்கும் குலதெய்வம் தான், அவள் சும்மா ஏதோ பயமுறுத்துறதுக்காக இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டுருக்கா, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க 3 பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மகா அர்ச்சனாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ராம், சீதா, செல்வி, வாட்ச்மேன் 4 பேர் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. சீதா இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு ராம் கேட்கவும், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் பாஸ், நீங்கள் வேணும்னா பாருங்கள், நீங்கள் முதல்ல வாட்ச்மேன் அண்ணாவை கூட்டிகிட்டு போய் 5 சலங்கை வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லவும் வாட்ச்மேன் சரிங்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க பயப்படுவாங்களா சீதா அப்படின்னு ராம் கேட்க, கண்டிப்பாக பயப்படுவாங்க பாஸ். ஆமாம்மா கண்டிப்பாக அவங்கள பயப்படுத்தியே ஆகணும், என்ன கொன்னுட்டு இவரை ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்களா அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்க, அவங்களே அவங்க பண்ண தப்பு ஒத்துப்பாங்க செல்வி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சீதா. அதுக்கப்புறம் பாஸ் வாங்க நம்ம போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படின்னு வாட்ச்மேன் சொல்லவும் ராமும் சரிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மகாவோட ஆஃபீஸில் மகேஷ் வேலை செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்து துரை ரொம்பவே கடுப்பாகிறாங்க. ஏய் நீ எப்படிடா இங்கே வந்த, அதுவும் சேதுவோட டேபிளில் உட்காந்துட்டு இருக்க, யாரோ உன்னை முதல்ல உள்ளே விட்டாங்க அப்படின்னு துரை கேட்கவும், என்னை மகாலட்சுமி தான் இங்கே ஜாயின் பண்ணி விட்டாங்க, அவங்கள தவிர வேற யாருக்கு இந்த பவர் இருக்குது அப்படின்னு மகேஷ் சொல்லவும், நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு, இது சரி வராது அப்படின்னு சொல்லவும், கண்டிப்பாக முடியாது, மகாலட்சுமி தான் என்னை இங்கே வேலைக்கு சேர்த்தாங்கங்கிறாங்க மகேஷ். அதுக்கப்புறம் துரை பயங்கரமாக டென்ஷன் ஆகி மகா கிட்ட போகிறாங்க. மகா என்னது இது, மகேஷ் எப்படி இங்கே வந்தான் அப்படின்னு கேட்கவும், அண்ணா கொஞ்சம் கோவப்படாமல் கேளு, என்னால் தான் அவன் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறான், அதை பார்த்துட்டு என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல, அதனால தான் அவனுக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்தேன் அப்படின்னு மகா சொல்லவும், அதுக்கு சேதுவோட இடத்த கொடுப்பியா, நீ பாவம் பார்த்து கொடுத்துருக்க, ஆனால் பார்க்குறவங்களுக்கு இது தப்பாக தான் தெரியும், நான் சொல்கிறது கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ மகா, நான் இது வரைக்கும் சொன்னது நீ கேட்டதே இல்லை, இதையாவது நான் சொல்கிறது கேளு, நீ என்னதான் நல்லது பண்ணணும்னு நினச்சாலும் பார்க்குறவங்க கண்ணுக்கு இது தப்பாக தான் தெரியுங்கிறாங்க துரை. ஆனால் அது மகாலட்சுமி கேட்காம, அண்ணா இது என்னோட ஆஃபீஸ், எனக்கு தெரியும் யாரை வேலைக்கு சேர்க்கணும் சேர்க்கக்கூடாதுன்னு, நீ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, நான் பாவம் பார்த்து தான் வேலை கொடுத்தனே தவிர மற்றபடி வேற எதுவுமே இல்லைங்கிறாங்க மகா. நான் இப்போ சொல்கிறது உனக்கு சுத்தமாக புரியாத மகா, என்னைக்காவது ஒரு நாள் புரியும், அப்போது யோசிச்சிருக்கலான்னு தோணும் உனக்கு. இல்லை அவனை வேலைக்கு சேர்த்த அட்லீஸ்ட் சேதுக்கிட்ட சொல்லிட்டாவது சேர்த்துருக்கணும், அதுவும் பண்ணலை. யார்கிட்ட வேணாலும் சொல்லாமல் இருக்கலாம், ஆனால் சேதுக்கிட்ட சொல்லாமல் இருக்கக்கூடாது. நீ தப்பு பண்ணிட்டு இருக்க மகாங்கிறாங்க துரை. எல்லாம் எனக்கு தெரியும், நீ போங்கிறாங்க மகா. சரின்னு கோவப்பட்டு துரையும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. துரை ரொம்பவே டென்ஷனோட அப்படியே வீட்டுக்கு வராங்க. அப்போது சீதா ராம் ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்கவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறாங்க துரை. சரி இன்னைக்கு நைட்டு நமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சலங்கையெல்லாம் சீதா எடுத்து காட்டுறாங்க. துரையும் அதை பார்த்துக்கிட்டு என்ன சீதா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அந்த சில்வண்டுங்களை பயப்படுத்துறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும்ல அங்கிள், அதுக்கு தான் இதெல்லாம், நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் சரியாக வருமாங்கிறாங்க துரை. அவங்க பயப்படுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக பயப்படுவாங்க, ஒர்க் அவுட் ஆகுங்கிறாங்க சீதா. ராம் உன்னால் போலீஸ் வேலையில் ஏதாவது கண்டுபிடிக்கலனாலும் கூட சீதாவோட மூளையை யூஸ் பண்ணிக்கலாம், சீதா அப்பேற்பட்ட திறமசாலி அப்படின்னு சொல்லவும் சரி அங்கிள் நான் போய் உங்களுக்கு காஃபி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சரி அங்கிள் நான் போய் உங்களுக்கு காஃபி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. துரை ராம் ரெண்டு பேரும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக செல்வி, பிரியா, சத்யா, அஞ்சலிக்கு 3 பேருக்குமே பால் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏ டைம் ஆகவே இல்லை, அதுக்குள்ளே எதுக்கு பால் எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா இன்னைக்கு நைட் நான் வெளியே வரமாட்டேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, சீதா அம்மாவை பார்க்கறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குது, அவங்க ஏதோ பண்ண போகிறாங்க, முத்தாரம்மன் நம்ம வீட்டுக்கு வருவாங்களாம், அதனால் நான் கண்டிப்பாக வரமாட்டேன், உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும்னாலும் கூட சொல்லிடுங்க, நான் இப்போவே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன், அப்புறமாலாம் என்னை கூப்பிட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக வரமாட்டேங்கிறாங்க. எங்களை பயப்படுத்துறதுக்காக எல்லாரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அஞ்சலி கேட்கவும், நீங்கள் பயப்படலைன்னா விடுங்க, ஆனால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் இப்போ போய் கதவை சாத்திக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் காலையில் வரைக்கும் கதவை திறக்கவே மாட்டேங்கிறாங்க செல்வி. செல்வி நிஜமாக தான் சொல்கிறியா, நிஜமாவே முத்தாரம்மன் நம்ம வீட்டுக்கு வருமா அப்படின்னு கேட்கவும், கண்டிப்பாக வரும், சீதாமா அந்த அளவுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, தப்பு பண்ணவங்கள பழி வாங்காமல் விடாதுங்கிறாங்க செல்வி. அதை கேட்டு 3 பேரும் ரொம்பவே பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.